அம்மா என்றால் அன்பு.
பசும் தங்கம் புது வெள்ளி மாணிக்கம் மணி வைரம் இவையாவும் ஒரு தாய்க்கு ஈடாகுமா?
கண்ணில் சிறந்த உறுப்பில்லை கொண்டானின் துண்ணிய கேளிர் பிறரில்லை மக்களின் ஒண்மைய வாய் சான்ற பொருளில்லை ஈன்றாலோடு என்ன கடவுளும் இல்லை. கண்ணை விட சிறந்த உறுப்பு இந்த உடம்புலயே இல்லை. ஒரு பெண்ணுக்கு கணவனோட சிறந்த உறவு வேற எதுவும் கிடையாது. பெற்றவர்களுக்கு பிள்ளையை போல ஒளி மிகுந்த சொத்து எதுவுமே கிடையாது. அதே மாதிரி இந்த உலகத்துல குழந்தைகளுக்கு தாயை விட பெரிய கடவுளே கிடையாது அப்படிங்கறத நான்மணி கடிகை சொல்லுது.
அபிராமி சிவகாமி கருமாரி மகமாயி திருக்கோவில் தெய்வங்கள் நீதானம்மா.
ஆண்கள் அம்மா பிள்ளைகள், அம்மா பிள்ளைகள்னு கம்ப்ளைண்ட் பண்ற பெண்கள் இருந்தா அவங்க எல்லாருக்கும் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், உங்களுக்கு அற்புதமான கணவன் கிடைத்திருக்கிறான்.
தொட்டிலாக்கி ரத்தத்தை பாலாக்கி நம்மை வளர்த்தவள் நம்முடைய தாய் என்பது காரணத்தினால என்னமோ நம்முடைய பசி அவளுக்கு மட்டுமே தெரிகின்றது.
அப்பா என்பவர் ஒரு சகாப்தம், அம்மா என்பவர் ஒரு வரலாறு. இவர்கள் இருவரும் இணைந்துதான் கைப்பிடித்து தான் நாம் மேலே எழுந்து நிற்க முடியும்.
அம்மா ரொம்ப பெரிய ஆளு, ரோல் மாடல் எனக்கு எங்க அம்மா தான். பெரிய படிப்பு கிடையாது, ஆனா மனிதர்கள் முகத்தை புத்தகம் மாதிரி படிக்கிற ஆள் எங்க அம்மா.
நீங்கள எவ்வளவு கொடுத்து வச்சவங்க தெரியுமா? ஏன்னா நீங்க என்ன தப்பு செஞ்சாலும் மன்னிக்கிறதுக்கான ஒரு உயிர் உங்க பக்கத்திலேயே இருக்கே. இதை விட பெரிய கொடுப்பினை உலகத்துல வாழ்க்கையில வேற என்ன?
போராட்டத்திற்கு பிறகு வந்து நிற்கிறோம். அம்மா அப்படின்னு சொன்னோம்னா அது எல்லாவற்றையும் எல்லையை கடந்த ஒரு தன்மை அது.
ஈன்றெடுத்தல், சூழ்புறம் செய்தல், குழந்தையை ஏண்டெடுத்தல், சூளேற்ற கண்ணியை ஆன்ற அழிந்தாலை இல் வைத்தல், பேரறமாம் ஆற்ற மொழிந்தார் முதுநூலார் முன்பு. தாய்க்கு ஒரு பிள்ளையை பெற்றெடுக்கிறதுலேருந்து அதை வளர்த்து திருமணம் செய்து கொடுப்பது வரைக்கும் எவ்வளவு பெரிய அறம் இருக்கின்றது அப்படிங்கறது இந்த பாடல் சொல்லுது. ஈன்றெடுத்தல் ஒரு பெரிய அறம், அதுக்கப்புறமா அந்த குழந்தையை வளர்க்கிறது அதோட பெரிய அறம். அது ஒரு நல்ல கண்ணியை பார்த்து திருமணம் செய்து கொடுப்பது அறம், நல்ல சான்றோனாக்குவது ஒரு அறம் அப்படிங்கறத சொல்லுது.
மீது விலை வைத்து கேட்டாலும் கொடுத்தாலும் கடை தன்னில் தாயன்பு கிடைக்காதம்மா. ஈரைந்து மாதங்கள் கருவோடு என்னை தாங்கி நீ பட்ட பெரும் பாடு அறிவேனம்மா.
ஒரு குழந்தையை பெற்பது மட்டும் தாயினுடைய கடமை கிடையாது, அதை சான்றோனாக வளர்ப்பதும் ஒரு தாயுடைய கடமை தான் அப்படிங்கறத இந்த பாடல் சொல்லுது. அகநானூறு, புறநானூறு, ஐங்குறுநூறு, கொன்றைவேந்தன், திருக்கடிகம், நல்வழி, உலகநீதி, நான்மணிக்கடிகை அப்படின்னு எல்லா நூட்களுமே ஒரு தாயினுடைய அறத்தை பற்றியும் ஒரு தாயினுடைய பெருமையை பற்றி ஒரு தாயினுடைய கடமையை பற்றி சொல்லியிருக்காங்க.
அம்மா அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய உறவு. இந்த உலகத்துல ஒரு நல்ல குழந்தைய பெற்றெடுத்து அதை நல்வழியில வளர்த்து அதை சான்றோனாக்குறது அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். அம்மா அப்படிங்கிறது ஒரு அன்பினுடைய அடையாளமாக மட்டும் நம்மளுடைய தமிழ் இலக்கியம் காட்டாம அம்மா அப்படிங்கிற ஒரு பண்பின் அடையாளமாகவும் இருந்திருக்கிறாங்க. ஒரு குழந்தைக்கு ஒரு அன்பை மட்டும் ஆமா நல் அறங்களையும் நல் இலக்கியங்களையும் புகற்றி நல்வழிப்படுத்துறதும் ஒரு தாயினுடைய கடமை அப்படிங்கறத சொல்லியிருந்தாங்க. ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் அப்படிங்கறது திருக்குறள் சொல்லியிருக்கு. ஒரு குழந்தைக்கு பெற்றதை விட பெரிய சந்தோஷம் என்ன தெரியுமா? அந்த குழந்தையை நல்ல குழந்தையா வளர்த்தோம் அப்படின்னு கேட்கறதுதான் பெரிய சந்தோஷம் அப்படிங்கறது நம்மளுடைய திருக்குறள் சொல்லியிருக்கா. ஈன்றாள் முகத்தேயும் இன்னாதால் என்மற்று சான்றோர் முகத்துக்களி. ஒரு பிள்ளை எப்போதும் ஆதரிக்கிறதோ அரவணைக்கிறதோ மட்டும் தாய் கிடையாது. ஆனா அந்த பிள்ளை தவறான வழியில போனா அதை மன்னிக்காம அதை கண்டிக்கிறதும் ஒரு தாயினுடைய கடமை அப்படிங்கறத திருக்குறள் சொல்லியிருக்கு. பெற்றவர்கள் எல்லாருக்குமே தன்னுடைய பிள்ளையை நல்லா வளர்க்கணும், பெரியாளா வளர்க்கணும், நல்லா படிக்கணும், நிறைய சம்பாதிக்கணும், நல்ல பதவியினர் இருக்கணும், நல்ல பெயர் இருக்கணும், நல்ல புகழ் இருக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கிறது தவறு கிடையாது. ஆனா அதை தாண்டி அந்த குழந்தை நல் வழியில இருக்கணும், அதற்கு நல்ல அறங்களை போதிக்கணும், அதை சான்றோனாக வாழணும், நல்ல குணங்களை கத்துக் கொடுக்கணும் அப்படிங்கிறதுமே ஒரு பெற்றோருடைய கடமையா நம்மளுடைய தமிழ் இலக்கியத்திலையும் நம்மளுடைய தமிழ் வழிபாடுகள்ல இருந்துகிட்டே இருந்திருக்கு.
மாமி பாருப்பா.
பச்சையான பாவக்காயும் பாய்ந்து பாய்ந்து வந்ததாம்.
எங்க அம்மா எனக்கு எல்லாமே சொல்லி கொடுத்துருக்காங்க. எப்படி சமைக்கணும், எப்படி வீட்டு வேலைகளை செய்யணும், மற்றவங்ககிட்ட எப்படி நடந்துக்கணும், பொறுமையை எப்படி கையாளணும் அப்படின்னு எல்லாத்தையுமே சொல்லி கொடுத்துருக்காங்க. இத்தனை நாள் அன்பின் வடிவமாக இருந்த எங்க அம்மா இனிமேட்டும் கூட பண்பின் வடிவமாக இருப்பாங்க.
ஈரேழு ஜன்மங்கள் எடுத்தாலும் உழைத்தாலும் உனக்கிங்கு நான் பட்ட கடன் தீருமா? உன்னாலே பிறந்தேனே.
பெத்தவங்களுக்கு செய்யற பெரிய கைமாறு எது தெரியுமாங்க? நல்லா படிச்சு முன்னேறதோ, இல்லை சம்பாதிச்சு கையில கொடுக்கறதோ, இல்லை நல்ல வீடு கட்டுறதோ கிடையாது. இதை தாண்டி நம்ம ஒரு நல்ல மனிதனா, ஒரு நல்ல பிறவியா, நன்னெறிகளோட, நல்ல மரியாதையோட, ஒரு சமூக பொறுப்போட, ஒரு சமுதாய நெறிகளோட நம்ம வாழ்ந்து காட்டுறது அப்படிதான் நம்ம அவங்களுக்கு செய்யற ஒரு பெரிய நன்றி கடனா இருக்கும். உலகத்துல இருக்கிற எல்லா அன்னையர்களுக்கும், அன்பையும் பண்பையும் வாரி வழங்குற எல்லா தாய்மார்களுக்கும் என் அன்பு கலந்த இனிய அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.